நன்றி, வணக்கம். குருவே துணை, சித்தர்களே துணை கொண்டு இப்பொழுது மதுமேக நோய் என்றும் நீரிழிவு நோய் என்றும் சர்க்கரை நோய் என்றும் இதை பலவாறாக பல பெயர்களாக சொல்கிறார்கள் சொல்லுகிறார்கள். அதிகமாக இந்த மது மேகம், இந்த மேகம் என்றால் உஷ்ணம். இது இந்த மாதிரி சித்தர்கள் பலவாறாக இந்த நோயை சொல்கிறார்கள். இந்த சர்க்கரை நோய் வியாதிகளுக்கு ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸாக உங்களுக்கு சொல்லுகிறோம், நீங்கள் அதை பயன்படுத்தலாம். சர்வ சாதாரணமாக நெல்லிக்காய் சாறு, வல்லாரை சாறு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், சுத்தமான மஞ்சள் தூள் கலந்து சாப்பிடலாம். சாப்பிட்டால் நிச்சயமாக சுகருடைய அளவு குறையும். அது முக்கியமாக குடல் சுத்தியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் இல்லாமல் குடல் சுத்தியாக பயன்படுத்த வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் நிச்சயமாக சுகருடைய அளவு குறையும். நன்றாக வாக்கிங் செய்ய வேண்டும். உணவு முறைகளிலே பாரம்பரிய அரிசிகள் ஒரு வேளையாக பயன்படுத்த வேண்டும். பச்சை காய்கறிகள் நிறைய எடுக்க வேண்டும். அப்படியே எடுத்துக்கொண்டால் ஈஸியாக குறைத்து விடலாம். இன்னும் அநேக முறைகள் இருக்கின்றன, நீங்கள் நீங்களே செய்து கொள்ளலாம். தேவைப்பட்டால் நாங்களும் சர்க்கரை நோய்களுக்கு மருந்து செய்து கொடுக்கிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.